ஹாய் காய்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம இந்த வீடியோவில் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம். யாழ்ப்பாணத்துக்கு எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பரிசளிப்பு விழா. ஒரு பரிசளிப்பு விழா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் இன்னைக்கு நடைபெறுது. அதுக்காக தான் நம்ம வந்து இப்போ போய்கிட்டு இருக்கோம். யாருக்கு அந்த பரிசளிப்பு விழா அப்படிங்கிறத பாருங்கள்.
Mohammed Mushad Mohammed Ahab, Al Azhar National School.
இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய மகனான ஆக்கிஃப். ஆக்கிஃப்க்கு தான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பரிசளிப்பு விழா. அதுக்காக தான் நம்ம வந்து இன்னைக்கு யாழ்ப்பாணம் போய்கிட்டு இருக்கிறோம். நம்ம வந்து இங்கிருந்து காலையிலேயே கிளம்பிட்டோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் டைம் வந்து ஒரு எட்டு மணி இருக்கும். ஒரு எட்டு எட்டரைக்கெல்லாம் நம்ம வந்து இங்கேருந்து கிளம்பிட்டோம். காலையில் சாப்பிடலாம் இல்லை. பன்னிரெண்டு மணிக்கெல்லாம் நம்ம வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கணும். நம்ம போகிற வழியில் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சாப்பாடை ஹோட்டலே வாங்கிட்டு வந்துட்டோம். ஒரு போகிற வழியிலேயே வந்து ஒரு ஆலமரத்துக்கு கீழே உட்காந்து சாப்பிட்டோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் அக்ஷத்துக்கும் ஆக்கிஃப்க்கும் வந்து ஆலமரம்னு சொன்னால் தெரியாது. ஆலமரம் தெரியும், ஆலமரத்தில் இப்படி வேரெல்லாம் இருக்கும், தொங்கி விளையாடலாம் அப்படிங்கிறது தெரியாது. நம்மெல்லாம் சின்ன வயசில் தொங்கி விளையாண்டு இருக்கோம். அப்போ நான் அவங்களுக்கும் சொன்னதோடு அவங்களும் ரொம்ப ஆசையோடு கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து அங்கிருந்து கிளம்பிட்டோம். நம்ம என்ன இடத்துல நின்று சாப்பிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் விடத்தல் தீவு அப்படிங்கிற ஊர்கிட்ட தான் நம்ம வந்து நின்று சாப்பிட்டோம். அதுக்கப்புறமா நம்ம அங்கிருந்து கிளம்பி இப்போ யாழ்ப்பாணத்துக்கிட்டேயே நெருங்கி வந்துட்டோம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் பாலம் இருக்கும் இல்லையா, ஏறு பாலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு சரியான பேர் இதுவான்னு தெரியாது, எனக்கு வாயில் வந்துடுச்சு, நான் அந்த வார்த்தையை சொல்லிட்டேன். அந்த பாலத்துக்கிட்ட நம்ம வந்துட்டோம். கொஞ்ச நேரம் அங்கே ஒரு பத்து நிமிஷம் நம்ம நின்றுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் அங்கே வந்து நம்ம நின்று அந்த இடத்தையெல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு நம்ம அங்கிருந்து கிளம்பிட்டோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கிட்டத்தில் கூட தெலுங்கு படத்துக்காக வந்து இந்த இடத்துல வந்து ஒரு ஷூட்டிங் ஒன்று, ஒரு ஃபைட் சீன் ஒன்று இந்த இடத்துல எடுத்திருந்தாங்க. நான் நேரில் பார்க்கல, நான் வீடியோவில் பார்த்துருந்தேன். அதுக்கப்புறமா ஒரு மாதிரியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வந்து சேர்ந்துட்டோங்க.
மாணவர்கள் விரைவாக ஓடி வாருங்கள், பரிசுகள் காத்திருக்கின்றன.
நம்ம வந்து டைம் போயிருமோ டைம் போயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக வந்ததுனால நம்ம வந்து எதையுமே எடுக்கலை. நேராக நம்ம வந்து மண்டபத்துக்குள்ளேயே நுழைஞ்சிட்டோம்.
Mushad Mohammed Ahab, Al Azhar National School. Thank you so much Seven sir. அடுத்ததாக முல்லைத்தீவு மாவட்ட மாணவர்களுக்கான பரிசில் வழங்கும் நிகழ்வு. சரி, ஒரு முறை சொல்லுங்கள், எவ்வளவு உற்சாகமாக சந்தோஷமாக.
பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருக்குமே பரிசளிப்பு விழா முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து எல்லாருமே ஒன்றா நின்று ஃபோட்டோவெல்லாம் எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து அது முடிஞ்சதுக்கப்புறம் அங்கேருந்து நம்ம வெளியே வந்துட்டோம். வெளியே வந்ததுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னால் வீடியோவே எடுக்க முடிஞ்சிச்சு.
ஏன்னா ஃபெஸ்ட்டுக்கு வந்த உடனே வந்து நேரம் போயிட்டுதோ அப்படின்ற ஒரு டென்ஷன்லேயே நம்ம வந்தோமா, அதனால் சரியாக வீடியோ எடுத்துக்கல. அதனால் இப்போ நிகழ்வெல்லாம் முடிஞ்சிட்டு இப்போ நம்ம வந்து வெளியே வந்துட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பரிசளிப்பு விழா மட்டுமல்ல இங்கே நடந்தது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு மாணவர்களுடைய கண்டுபிடிப்புகளையும் இங்கே வந்து காட்சிப்படுத்தினாங்க. அதுக்கப்புறமா வந்து சுய தொழில் பண்ணுவாங்க இல்லையா, வீட்டிலேயே நிறைய உற்பத்தியாளர்கள் அவங்களுடைய உற்பத்திகளையும் இங்கே வந்து அறிமுகப்படுத்தினாங்க. அதையுமே நம்ம வந்து பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. பாருங்க, இது வந்து இந்த இடத்துல மட்டும்தான் நான் நிறைய வீடியோஸ் எடுத்தேன். ஏன்னு சொன்னால் ரொம்பவே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மரத்தாலேயே செஞ்சுருந்தாங்க. மக்கு, அதுக்கப்புறம் சின்ன டப்பா, சின்ன சின்ன ப்ரெஷ் எல்லாம் வச்சுருந்தாங்க மரத்துலேயே செஞ்சு. ப்ரெஷ்ஷுன்னு சொன்னால் நம்ம பழுத்திட்டோம் இல்லையா, அந்த ப்ரெஷ் அதெல்லாம் வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு.
ம். அஞ்சரை பெட்டி.
இப்போ வந்து டைம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மூணு மூணரையாக போயிட்டுது. அதனால் ஐஸ்கிரீமை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா இப்போ தான் நான் முன்னு முன் பக்கமே நான் வந்து வீடியோ எடுக்கிறேன். ஏன்னா அவசர அவசரமாக வந்ததுனால எடுத்துக்க முடியல. இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மண்டபத்துடைய முன் பக்கம். இந்த ப்ரோக்ராம் வந்து எங்கே நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு மண்டபம், அதுதான் இதோடைய பேர். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்பவுமே வந்து ஒரு பெரிய ஒரு மண்டபம். பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக அழகாக இருந்துச்சு. உங்களுக்கு வந்து நான் சொல்ல மறந்துட்டேன், இது எதுக்காக இந்த பரிசளிப்பு விழா அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஸ்கூல் மூலியமாக வந்து இந்த போட்டி நடந்துச்சு. இது என்ன போட்டி அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து ஒரு இது வந்து ஒரு ஐடி சம்மந்தமான ஒரு போட்டி. அவங்க வந்து ஒவ்வொரு பயிற்சிகள் தருவாங்க. அது வந்து நம்ம சரியான முறையில் சரியான நேரத்துக்கு அதை வந்து நம்ம அவங்களுக்கு செய்து காட்டணும். செய்து காட்டிட்டோம் அப்படின்னு சொன்னால் அதில் வந்து நம்மளை தெரிவு செஞ்சு மாவட்டத்துக்குள்ளேயே இருபது பேரை தெரிவு செஞ்சு அதுக்கு வந்து பரிசில்கள் அவங்க கொடுப்பாங்க. அந்த வகையில் ஆக்கிஃபும் வந்து மாவட்டத்துக்குள்ளே இருபதுக்குள்ளே ஒருத்தராக அவரும் செலக்ட் ஆகி இருந்தார். அதனால இந்த பரிசளிப்பு விழா நம்ம எல்லாருமே சேர்ந்து குடும்பத்தோடு போயிருந்தோம். ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ரொம்ப வந்து எங்களுக்கு பெருமையாக இருக்குது. ஒரு தாய் தந்தையருக்கு இது உண்மையிலேயே ரொம்ப பெருமையான ஒரு விஷயம். இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பகல் உணவு நம்ம வந்து சாப்பிடவே இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மூணு நிறையா போயிட்டுது. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு ஹோட்டலுக்கு போய் சாப்பிட வந்தாச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரைஸ் கொடுத்துருந்தாங்க. ரைஸோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து பார்த்தீங்கன்னா உரைப்பு சம்பல் தந்திருந்தாங்க. அதையுமே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து சாப்பிட்டுட்டு அங்கிருந்து நம்ம வந்து கிளம்பியாச்சு யாழ்ப்பாணத்தை விட்டு. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.